ராணிப்பேட்டையில் கழிவுநீர் தொட்டி உடைந்து பத்து தொழிலாளர்கள் பலியான விவகாரத்தில் மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் மூவர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். வேலூர் மாவட்டம் ராணிப்பேட்டையில் உள்ள தோல் தொழிற்சாலையில் கடந்த முப்பதாம் தேதி நள்ளிரவில் கழிவுநீர் தொட்டி உடைந்து விபத்தில் பத்து தொழிலாளர்கள் பரிதாபமாக உயிரிழந்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக மாசு கட்டுப்பாட்டு வாரியம் சார்பில் பசுமை தீர்ப்பாயத்தில் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட தொழிற்சாலையில் கடந்த மாதம் ஒன்பதாம் தேதி ஆய்வு நடத்திய போது அங்கிருந்த கழிவுநீர் தொட்டி பயன்படுத்தப்படாத நிலையில் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அங்குள்ள வேதி கழிவுகள் கும்மிடிப்பூண்டிக்கு எடுத்து செல்லப்பட்டு சுத்திகரிப்பு செய்யப்படும் என தங்கள் தெரிவித்துள்ளதாக அறிக்கையில் தெரிவித்துள்ள மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அப்பகுதியில் நிலத்தில் பெரிய குழி தோண்டி பிளாஸ்டிக் கவர் போடப்பட்டு கழிவுகள் கொட்டப்படுவதாகவும் தெரிவித்துள்ளதாக கூறியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக வேலூர் மாவட்ட மாசு கட்டுப்பாட்டு வாரிய முதன்மை இணை பொறியாளர் சார்லஸ், மாவட்ட சுற்றுச்சூழல் பொறியாளர் காமராஜ் மற்றும் உதவி பொறியாளர் முரளிதரன் ஆகியோரை பணியிட நீக்கம் செய்து உத்தரவு பிறப்பித்துள்ளது. மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அளித்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.